ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன்.
ஹாய் சொல்கிறார் பார், ஹாய் சொல்கிறார் பார்.
ம் தாத்தா ஆய் சொல்கிறாரு. தண்ணி, சாதனா வந்து ஸ்வீட் வந்து குலோப்ஜான், பீட்ரூட்டு, சௌ சௌ பொரியல், மோர், ரசம், வத்த குழம்பு, சாம்பார், பாயாசம், சாதம், பஜ்ஜி, அப்பளம், சிப்ஸு.
சிப்ஸு.
சாதம் வந்து குலோப்ஜான் வந்து வச்சுட்டு இருக்கிறா. சாம்பார் தான்.
நான் சீக்கிரம் கொஞ்சம் கவனிங்கம்மா. நீ நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு போட்டாங்க. போன வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு நமக்கு சாப்பாடு போட்டாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி நமக்கு சாப்பாடு போடுறாங்க. துபாயிலேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. பேர் பார்த்தீங்கன்னா அம்பிகா பூங்குன்றன், பருதி குடும்பத்துலேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இன்னைக்கு ப்ரே பண்ணிக்குவோம். எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம் இன்னைக்கு. ஆமா ஆமா, பிறந்த நாள்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு சாப்பாடு போடணுமேங்கிறதுக்காக இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. சித்ரா பௌர்ணமி வருது, அதுக்காக சாப்பாடு போடுறாங்க.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவடி
சத்தமா பாடுங்க.
வரா பல்லு பிடிங்கிருக்காங்க, அதனால மோர் மட்டும்.
அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
யாருமே சத்தமா பாடல, ரஞ்சிதமா பாடுது.
வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம். அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கு அன்பு செய்ய யாரும் இல்லையே, எனக்கு அன்பு செய்ய யாரும் இல்லையே, இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனசார வாழ்த்துகிறோம். அவங்க அவர் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுத்து எங்கள் நல்ல பிதாவே, அவர்கள் சுகம் சுகமாக வாழ அனைவரும் வாழ்த்துவோமாக. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பாடுங்க. ஆஹா, சும்மா ஒரு இது
இல்ல இல்ல, சாப்பாடு போடுறாங்க, சும்மா போடுறாங்க.
சித்ரா பௌர்ணமிக்கு பிறந்த நாள்னே பாடுங்களேன்.
ம்
இப்போ என்ன கெட்டு போச்சு? உங்கள் பாட்டு யாருக்கு புரியுது?
உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஓடு கயலுகல ஓங்கு வலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரும்பவாய்.
ஆ.
வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம். அம்மா நீடோடி வாழ்க, சீரும் சிறப்போடு வாழ்க. வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம். நன்றி.
ஆ எல்லாரும் ரொம்ப நன்றிங்க. சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க. சாம்பார் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, மோர் இருக்குது, ரசம் இருக்குது. எது வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
நினைவு நாள் இல்லைன்னு தான் பாடலாம், பாட வேண்டியதானே எந்த பாட்டை.
வெளியே போலாமா?